தமிழ் சினிமாவில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளிவந்து மக்களிடையே சிறந்த வரவேற்பை பெற்ற திரைப்படம் அப்பா திரைப்படம். இயக்குனர் samuthrakani எழுதி இயக்கி தயாரித்திருந்த இந்த திரைப்படத்தில் samuthrakani அவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து thambiramaiah, நமோ நாராயணா, வினோதினி, விக்னேஷ், yuvalakshmi nasath உள்ளிட்ட பல பிரபலங்கள் நடித்திருந்தார்கள். இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்தார். இந்த படம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. மேலும் தற்பொழுது இருக்கும் அப்பாக்களுக்கும் மகன்களுக்கும் இடையே உள்ள உணர்வை அழகாக எடுத்துக்காட்டும் திரைப்படமாக இருந்தது. தந்தையின் முக்கியத்துவம், கடமை என்ன என்பதை தெளிவாக விளக்கும் திரைப்படமாக இது அமைந்தது. இந்த திரைப்படத்தில் அதிகம் சிறுவயது பிள்ளைகள் நடித்திருந்தார்கள். அப்படி நடித்திருந்த நடிகர்களுள் ஒருவர் தான் nasath. இவர் மயில் வாகனம் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இவருடைய கதாபாத்திரம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த படத்தில் இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்டா எனும் டயலாக் தற்போது வரை ஃபேமஸாக இருக்கின்றது. இந்த படத்தை தொடர்ந்து இவர் thondan, கொளஞ்சி, pizhai உள்ளிட்ட ஒரு சில திரைப்படங்களில் நடித்திருந்தார். அதன் பிறகு பெரிய அளவு திரைப்படங்களில் நடிக்காமல் இருந்து வந்து இவர் சமூக வலைதள பக்கங்களில் ஆக்டிவாக இருந்து வருகிறார். தற்போது சோசியல் மீடியாவில் இவர் ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருந்தார். இதை பார்த்த பலரும் அப்பா படத்தில் வந்த பையனா இது என்று கமெண்ட் செய்து வருகிறார்கள். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.